அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. எல்லாத்துக்குமே இருக்கிற ஆசை தான், இந்த கடவுளோட பேச முடியுமா, கடவுளை தொடர்பு கொள்ள முடியுமா, முதல்ல கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற அந்த எண்ணமானது பல பேருக்கு ஏற்படும். அதுக்கு ஒரு எளிய விளக்கத்தை தான் நாம் பார்க்கின்றோம். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. கடவுள் அப்படிங்கிறவர் இருக்காரு இல்லை அப்படிங்கிற இரண்டு பெரும் வாதம் எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. கடவுள் இல்லை என்று சொல்லிவிட்டால் நிறைய கேள்விகள் எழும், எக்கச்சக்கமான கேள்விகள் எழும். அந்த கடவுள் அப்படிங்கிற அரும்பெருள் ஆற்றல் இல்லை என்றால் நீங்கள் கண் முன்னே பார்க்கின்ற எல்லா பொருட்களுக்கும் ஆதியாக விளங்கக்கூடிய மூலக்கூறுகள், அணுக்கள் எங்கிருந்து உண்டாயிருக்கும், எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான விடையும் இன்னும் யாரும் சொல்லவில்லை. தேடிக்கொண்டே தான் இருக்கிறது. அறிவியலும் தேடிக்கொண்டே தான் இருக்கிறது. அறிவியல் வந்துட்டு ஒரு நூறு வருடத்திற்கு முன் ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிடுகிறார்கள் என்றால் தொண்ணூற்றி ஒன்பது வருடத்திற்கு முன் அது தவறு, இதுதான் உண்மை என்று இன்னொருத்தர் ஒரு கட்டத்தில் புதிய கொள்கையுடன் வருவார். இன்னுமே அது அது மாதிரி தான் வளர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ கடவுள் இல்லை என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட்டால் அவர்கள் எல்லாம் கடவுளை அறிய முற்படாதவர்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு விஷயத்தை இல்லை என்று சொல்வதற்கு முன் அதை பற்றி தீர ஆராய்ந்திருக்க வேண்டும். பல கேள்விகளை வைத்து கொண்டு மட்டும் அதற்கு விடை இல்லையே, விடை இல்லையே, நான் கேட்பதற்கு விடை இல்லையே அப்படின்னு சொல்வதால் மட்டும் கடவுள் அங்கு இல்லை என்று ஆகிவிடப் போவது இல்லை. அதை முதலில் வந்துட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த கேள்விக்கான விடையை அவர்கள் தேடியிருக்க வேண்டும். ஒவ்வா ஒருவாறு அவர்களுக்கு கிடைத்த விடையில் திருப்திகரமாக இல்லை, அல்லது அந்த விடையானது கடவுளுடன் தொடர்புடையதாக இல்லை, நம்மை மீறிய சக்தியாக அது இல்லை, நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரியான நிரூபணம் அதுக்கு கிடைத்தால் வேண்டால் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லலாம். அது ஒரு சாரார். இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோன்னா கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கும். கண்டிப்பாக நம்மை மீறிய சக்தி அப்படின்னு ஒன்று உண்டு, இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னு ஒன்று உண்டு அப்படிங்கிற அந்த அரும்பெரும் நம்பிக்கையானது கண்டிப்பாக இருக்கின்ற நபர்களை எடுத்துக்கொண்டோமேயானால் நம்மால் இன்னும் கடவுளை உணர முடியவில்லை, காண முடியவில்லை, அவர் இருக்கிறார் என்பதை நம்புகின்றோம். ஆனால் எப்படி அவரை உணர்ந்து கொள்வது, தெரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த ரகசியம் நமக்கு தெரியாமலே இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரியான நபர்கள் எண்ணற்ற கோடி எண்ணற்ற கோடி பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க, நாம் உட்பட. இப்போ எப்படித்தான் இறைவனை உணர்ந்து கொள்வது? ஆரம்ப காலகட்டத்திலே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கடவுள் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த கடவுள் இருக்கிறார் நம்புறவங்க கூட பாதி பேர் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு பயப்படுறாங்களே தவிர அவரை உணர்ந்து கொண்டால் அன்புமயமாக மாறுவோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் இன்னுமே வந்துட்டு தன்னிலை மறந்து இருக்கிறார்கள். அது ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை அதிலும் உண்டு. கிடைக்கின்ற பொருளுக்கெல்லாம் ஆசைப்பட்டு கொண்டு பார்க்கின்ற பொருளெல்லாம் நமக்கானது, நமக்கு உரிதானது அப்படிங்கிற மாதிரி எண்ணிக்கொண்டு இன்னும் கொடு இன்னும் கொடுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் ஒரு சிலர் தான் இது எல்லாம் இறைவனுக்கு உட்பட்டது, இறைவனுக்கு ஆன பொருட்கள், அதனால் இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகிறது, இந்த வாழ்க்கை எதற்காக, இந்த உயிருக்கெல்லாம் தலைவன் யார், இந்த உயிரை இந்த உடலில் வைத்தது யார், இப்படிங்கிற பல கேள்விகளை வந்து அவர்களுக்குள் எழுப்பிக்கொண்டு அதற்கு விடை காண முற்படுகிறார்கள். இப்போ நம்ம முதல்ல சொன்னது கேள்விகளை மட்டும் எழுப்பக்கூடிய நபர்கள். கடவுள் இல்லை என்று சொன்னால் அவர்கள் கேள்விகளை மட்டும்தான் எழுப்புவார்கள். அவர்களால் எதையும் தேடி சொந்தமாக அறிந்து கொள்ள முடியாது. ஏதேனும் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களிடம் இருக்காது. ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய மனிதர்களுக்கும் அதே கேள்விகள் இருக்கும். கடவுள் யார், அவர் எங்கிருக்கிறார், இந்த உயிர் எப்படி உண்டானது, இந்த உயிரின் தோற்றம் எப்படிப்பட்டது, இந்த உயிரானது பிரபஞ்சத்திலே இந்த பூமியிலே ஏன் வந்தது, இந்த பூமியில் வந்தாலும் இந்த பகுதியிலே ஏன் இந்த உடலை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பல கேள்விகள் அவர்களுக்குள் எழும். அப்படி எழுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் விடை காண முற்படுவார்கள். விடை காண முற்படும் பொழுதுதான் இந்த சந்தேகமானது வரும். கடவுளுடன் நாம் எப்படி பேச முடியும், அல்லது அவரை எப்படி தொடர்பு கொள்ள முடியும், அவரை எப்படி உணர முடியும் அப்படிங்கிற கேள்வியானது வரும். உள்ள உள்ள வகையிலே நாம் சொல்ல போனால் நாம் தேடுகின்ற சாவி வேறெங்கும் இல்லை. நாம் தேடுகின்ற பூட்டிற்கான சாவி வேறெங்கும் இல்லை, நம்முள்ளேதான் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அது சாத்தியமாகிறது. இப்போ கடவுள் எங்கோ இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறோம். எங்கோ இருப்பவரை தேடும் பொழுது கண்டிப்பாக கடினம்தான். கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றார் அப்படிங்கும்போது அவரை எளிதில் இனம் கண்டுகொள்ள முடியும். இப்போ உதாரணத்திற்கு வானொலி நிலையம் ஒரு பக்கம் இருக்கும். இப்போ நம்ம இருக்கின்ற தொலைக்காட்சி நிலையங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, அது ஒளிபரப்பு செய்யக்கூடிய இடம் வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு கொடைக்கானலிலோ அல்லது சென்னையிலோ வந்துட்டு ஒரு ஒளிபரப்பு நிலையம் இருக்கிறது என்றால் ஒளிபரப்பு நிலையம் அங்கிருக்கிறது. அங்கிருக்கின்ற நிலையத்திலிருந்து எப்படி வந்து நம்ம ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும் அப்படிங்கிற கேள்வியானது இயற்கையிலே எழும். அங்கிருப்பதற்கும் இங்கும் எப்படி தொடர்பு வரும்னு இடையில நமக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த மின்காந்த அலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுது இல்லையா? கண்ணுக்கு தெரியாத மின்காந்த அந்த அலைகள் வந்து இருக்குது. அதை நம்ம வீட்டில் இருந்தவாறே ஒரு உபகரணத்தை பயன்படுத்தி அதை நாம் பெற்றுக்கொண்டு அங்கு ஒளிபரப்பக்கூடிய செய்திகளை நாம் இங்கு பார்க்கின்றோம், செய்திகளை பார்க்கின்றோம், கேட்கின்றோம். அது உண்மையாகத்தானே உங்களுக்கு தோன்றுகிறது? கண்டிப்பாக அது உண்மையாக இருக்கின்ற பட்சத்திலே இறைவன் ஏதோ ஒரு இடத்தில் இருப்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டாலும் அவரின் அந்த அருட்பெரும் சக்தியானது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. சர்வவியாபி அப்படின்னு சொல்லுவாங்க இறைவனை, எல்லா இடத்திலும் நிறைந்தவர். அப்போ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்கள் ஒரு உபகரணத்தை உருவாக்கி கொண்டு அந்த அதிர்வுகளை பெற்றது போல அந்த உபகரணத்தை வைத்துக்கொண்டு அந்த மின்காந்த அலைகளை பெற்றது போல இறைவனுடன் ஆற்றல் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நீக்கமற எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும். அதை நீங்கள் எப்படி உள்வாங்குவது அப்படிங்கிறதுல தான் கேள்வியே தவிர அவர் இருக்கிறாரா, அவரின் ஆற்றல் எங்கிருக்கிறது, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே அதற்கு அப்பால் போய்விடும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு உபகரணம் தேவை. எப்படி நீங்கள் மின்காந்த அலைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு உபகரணத்தை பயன்படுத்தி தொலைக்காட்சியிலே அந்த காணொலியை கண்டோமோ அதே போல் நம் மனதினுள்ளே கண்டிப்பாக ஒரு கருவியானது இருக்கும் இறைவனை தொடர்பு கொள்வதற்கு. அந்த கருவியை நீங்கள் கரெக்டாக டியூன் பண்ணணும், அப்படி தானே? தொலைக்காட்சி தொடரிலே உன்னை பார்க்கணும் அப்படின்னா அந்த அலைவரிசையை நீங்கள் சரியாக பெறுவதற்கு அதை கொஞ்சம் அந்த அலைவரிசையை மாற்ற வேண்டும், டியூன் பண்ணணும். பண்ணிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை வரும் பொழுது நீங்கள் எந்த தொலைக்காட்சி நிலையத்தை தொடர்பு கொள்ள முற்பட்டீர்களோ அந்த தொலைக்காட்சியான சேவையானது உங்களுக்கு வந்து சேரும். அதே போலத்தான் இறைவனை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் மனதினை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையிலே நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அவ்வளவுதான் விஷயம். நம் மனதினை ஒரு குறிப்பிட்ட அதிர்வலையிலே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக இந்த இயற்கையின் ஒளியை உங்களால் கேட்க முடியும். இயற்கையின் ஒளியை உங்களால் கேட்க முடியும். இந்த பிரபஞ்சத்திலே நிகழ்கின்ற சின்ன சின்ன ஓசைகளை கூட நம்மால் கேட்க முடியும். இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி உடனே வரும். இதெல்லாம் சாத்தியமான கண்டிப்பாக சாத்தியம்தான். இல்லாத ஒன்றை நமது சித்தர்களும் ஞானியர்களும் நமக்கு சொல்லி போயிருப்பது இல்லை.
அவர்கள் சொல்லிய ஒவ்வொரு கூற்றிற்கும் பின்னாடியும் ஒரு சான்றுகள் இருந்தது. அதை பின்வந்தவர்கள் வந்துட்டு எடுத்து இயம்பி இருக்கிறார்கள். அதே போலத்தான் இந்த விஷயமும். இறைவன் அப்படிங்கிறவர் நீக்கமற நிறைந்திருக்கிறார். நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம், நம்ம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்திலும் அவர் இருக்கிறார். அவரை உணர்ந்து கொள்வதற்கு நம் மனதானது ஒரு குறிப்பிட்ட பக்குவ நிலையை அடைய வேண்டும். அந்த அலைவரிசை அப்படிங்கிறது காது கொடுத்து கேட்கக்கூடிய அந்த அலைவரிசைக்கு மாறும் பொழுது கண்டிப்பாக இறைவனின் அந்த அரும்பெரும் ஆற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ தொடர்பு கொள்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த அலைவரிசையில் நீங்கள் சரியாக நிலைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக இறைவனின் ஆற்றலை, இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை நம்முடன் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நம்மால் அந்த இயற்கையுடன் தொடர்பு கொள்ள முடியும். பஞ்சபூத சக்திகள் நம் உடலிலும் இருக்கின்றன, வெளியேவும் இருக்கின்றன. இதெல்லாம் ஒரு புள்ளியில் புள்ளியில் கூடும் பொழுது கண்டிப்பாக ஒரு தொடர்பானது கிடைக்கும். இயற்கைக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு கிடைக்கும். அது எந்த புள்ளி அப்படிங்கிறது அவரவர் மனதினை பொறுத்தது, அவரவர் செய்கின்ற பயிற்சியினை பொறுத்தது. பயிற்சிகள் முயற்சிகள் எதுவுமே இல்லாமல் இறைவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை, இறைவனுடன் நம்மால் உரையாட முடியவில்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரியான அலைவரிசைக்கு நமது மனதானது வர வேண்டும். அதற்கு உற்ற காலமாக கருதப்படுவது தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறது. எல்லாம் உறங்கி கொண்டிருக்கின்ற நேரம் அவ்வளவு அமைதியாக இருக்கும். ஏன்னா செயற்கையான உலகம் அல்லவா, நிறைய இயந்திரங்களோட ஓசை, வண்டி வாகனங்களோட ஓசை பகல் பொழுதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இதில் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்றால் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கடினமானதாகத்தான் இருக்கும். இந்த ஓசைகளெல்லாம் இல்லாத நேரமாக கருதப்படுவதில் சிறந்ததாக இருப்பது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது. அப்போ எந்திரிச்சு அமைதியாக குளிச்சுட்டு தியானத்தில் அமர்ந்து ஆக்ஞா சக்கரத்திலே உங்களது நினைவுகளை நிறுத்தி, மனதினை நிறுத்தி அமைதியாக இந்த பிரபஞ்சத்தின் ஒளியை நீங்கள் கேட்கும் பொழுது கண்டிப்பாக அதிலிருந்து நமக்கான இணைப்பானது பெறலாம். அப்படி பெறும் பொழுது நாம் நினைக்கின்றவாறு இறைவனை தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. மனம் ஒன்றிட வேண்டும், மனம் ஒரு புள்ளியிலே குவிந்திட வேண்டும். மனம் குவிந்த பிறகு நம் மனதானது இயற்கையோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கும் பொழுது, இயற்கையில் இருக்கின்ற அதிர்வுகளை நம்மால் உணரும் பொழுது, இயற்கையின் ஓசையை நம்மால் கேட்கும் பொழுது இறைவனின் குரலையும் நம்மால் கேட்க முடியும்.
பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது அவரவர் எண்ணங்களை பொறுத்தது. எனக்கு சரியா தோன்ற ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு தவறா தோணும். அதே போல அவங்களுக்கு சரியா தெரிகிற ஒரு விஷயம் என்னை பொறுத்தளவு தவறா தெரியும். இதுல பாவம் புண்ணியம்ங்கிறது எப்படி வரையறுக்கப்படும் அப்படிங்கிறது அவங்க அவங்க மனசை பொறுத்து தான். ஆனா ஒரு சில பாவங்களுக்கு இறைவனால கூட மன்னிப்பு தர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன பாவங்கள், முடிஞ்சா நம்ம அந்த பாவங்களை செய்யாம தவிர்த்துக்கிறது நலம் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
நாட்டில் உள்ள குடிமக்களால் நம்பி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசன் தனது குடிமக்களை வஞ்சிப்பதும் துன்புறுத்துவதும் அவர்கள் பசியால் வாடும் போது கொஞ்சம் கூட மனம் இலங்காமல் இருப்பதும் பெரிய பாவம் என்று குறிப்பிடப்படுகின்றது. தனது சுயநலத்திற்காக தனது மக்களை ஏமாற்றுவது பாவங்களிலெல்லாம் மிக பெரிய பாவமாக குறிப்பிடப்படுகின்றது. தனக்கு கற்றுக் கொடுத்த குரு என்றுமே அவரை மறவாமல் இருத்தல் நலம் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் சிலரோ தனக்கு கற்றுக் கொடுத்த குருவிற்கு மதிப்பும் மரியாதையும் அளிக்காமல் அவர்கள் செய்த நல்லதையாவும் மறந்துவிட்டு அவர்களுக்கே துரோகம் செய்ய துணிவர். இந்த பாவமும் மன்னிக்க முடியாத பாவமாகவே கருதப்படுகின்றது. தெய்வத்திற்கு ஈடாக கருத வேண்டிய பெண்களை நம்ப வைத்து ஏமாற்றி அவர்களுடைய கற்புடன் விளையாடுவது என்றுமே மன்னிக்க இயலாத பாவமாக குறிப்பிடப்படுகின்றது. தன் உடன் பிறந்த அக்கா, தங்கை, தம்பி, அண்ணன் போன்றவர்களை தனது சுயநலத்திற்காக வஞ்சகமாக அவர்களை சூழ்ச்சியில் வீழ வைப்பதும் பெரும் பாவமாகவே குறிப்பிடப்படுகின்றது. ஒரு பெண்ணின் கருவில் ஒரு கரு உண்டாகிவிட்டால் அந்த கருவானது இறைவனால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம். அதை நாம் அழிக்க முற்படும் போது அது பாவங்களிலெல்லாம் மிக பெரிய பாவமாக கருதப்படுகின்றது. இதனால் உங்களுக்கு தோஷமும் பீடிக்கும் என்று குறிப்பிடப்படுகின்றது. நாம் கண்ணுக்கு தெரிந்த முதல் தெய்வமாக கருதப்பட வேண்டியவர்கள் தாயும் தந்தையும் தான். அவர்களுக்கான உரிய மரியாதையை கொடுத்தே ஆக வேண்டும். அவர்களை மதிக்காமல் இருப்பதும் அவர்களது முதுமை காலத்தில் அவர்களை கண்டு கொள்ளாமல் ஏதாவது அனாதை இல்லங்களிலோ முதியோர் இல்லங்களிலோ கொண்டு போய் விடுவதும் மன்னிக்க முடியாத பாவமாகவே கருதப்படுகின்றது. பிறர் மனைவியை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதும் அவரை கவர நினைப்பதும் கொடிய பாவமாகவே கருதப்படுகின்றது. தன்னை நம்பி வந்த ஒரு பெண்ணை கொடுமை செய்தல் என்பது எக்காலத்திலும் மன்னிக்க முடியாத குற்றமாக கருதப்படும். பிறருடைய குணநலத்தை முற்றிலும் அறியாமல் அவரை பற்றி பிறரிடம் தவறாக பேசுவதும் குற்றமே. பிறருடைய பொன்னையும் பொருளையும் அடைய நினைப்பதும் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அதை தவறான முறையில் அடைவதும் பெரும் குற்றமாக கருதப்படுகின்றது. கூடி வரும் திருமணத்தை தான் சொந்த விருப்பு வெறுப்பிற்காக ஒருவர் தடுக்க நினைக்கும் போது அல்லது தடுத்து விட்டாலோ அது பாவங்களில் பெரிய பாவமாகவே கருதப்படுகின்றது. ஒருவர் நம்மை நம்பி யாசகம் கேட்டு வந்த பின் அவர்களை வெறும் கையுடன் அனுப்ப துணிவதும் பாவமே என்று குறிப்பிடப்படுகின்றது. சக உயிர்களை மதிக்காமல் ஈவு இரக்கமில்லாமல் அவற்றை துன்புறுத்துவதும் கொலை செய்தலும் மன்னிக்க முடியாத பாவமாகவே கருதப்படுகின்றது.
தெய்வம் என்பது இருக்கிறதா இல்லையா என்பதை அறியாமல் அவற்றை நிந்தனை செய்வதும் குற்றமே என்று குறிப்பிடுகிறார்கள். மரங்கள் அனைத்தும் சித்தர்களுக்கு ஈடானது என்று குறிப்பிடப்படுகின்றது. நமக்கு அனைத்து விதத்திலும் நன்மையை செய்யக்கூடிய அந்த மரங்களை துன்புறுத்துவதோ காயப்படுத்துவதோ அல்லது வெட்டுவதோ மன்னிக்க முடியாத குற்றமாகவே கருதப்படுகின்றது. தேவையில்லாமல் நிலத்தை தோண்டுவதும் பாவமாகவே கருதப்படுகின்றது. இது நிலத்தின் சாபத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதேபோல் அவற்றை மாசுபடுத்துவதும் குற்றமே. நீர்நிலைகளை அசுத்தம் செய்தலும் நீர்நிலைகளை சிதைத்தலும் குற்றமாகவே கருதப்படுகின்றது. இந்த பாவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு விமோசனமே கிடையாது என்றும் குறிப்பிடுகிறார்கள். ஒருவர் சாப்பிடும் போது அவர் சாப்பிடும் உணவை தட்டிவிடுதல் மிகப்பெரிய பாவமாகும். குழந்தை மற்றும் முதியவர்களின் ஆசையை நிறைவேற்றாமல் இருப்பதும் பெரிய பாவமாகவே கருதப்படுகின்றது. அவரவர் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்யாமல் இருப்பதும் பெரும் பாவம் என்று குறிப்பிடப்படுகின்றது. தெய்வ ஆலயங்களை இடிக்க முற்படுவதும் அதனை அசுத்தம் செய்வதும் பெரும் குற்றமாகவே கருதப்படுகின்றது. குற்றமே. குடிமக்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நாட்டுக்கு சரிவர செய்யாமல் இருப்பதும் பாவமாகவே கருதப்படுகின்றது. ஆசிரியர்கள் தாங்கள் கற்ற ஞானத்தை தனது மாணவர்களுக்கு முழுமையாக சொல்லித்தராமல் இருப்பதும் பாவமாகவே கருதப்படுகின்றது. பிறர் உண்ணும் உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்தல் என்பது மிக பெரிய பாவமாக கருதப்படுகின்றது. மருத்துவர்கள் தாங்கள் செய்வது சேவை என்று உணராமல் அதை பணத்திற்காக வியாபாரமாக ஆக்குவதும் பாவம் என்றே குறிப்பிடப்படுகின்றது. இதுபோன்று அனைத்து துறைகளிலுமே தனது கடமையிலிருந்து விலகுவது பெரும் குற்றமென்றே கருதப்படுகின்றது. எனவே இது போன்ற குற்றங்களையோ பாவங்களையோ நாம் சுமந்து கொள்ள வேண்டாம். ஏனால் கர்ம வினை என்பது இந்த பிறவியில் மட்டுமல்லாமல் அடுத்த பிறவியிலும் நம்மோடு தொடர்பு உடையது. இன்று நாம் செய்யக்கூடிய புண்ணியங்களோ பாவங்களோ அடுத்த ஜென்மத்தில் அது நம்மை பாதிக்கும் என்பதை மறவாதிருங்கள். முடிந்த அளவில் பிறருக்கு துன்பம் இழைக்காமல் எந்த பாவங்களையும் செய்யாமல் நன்முறையில் வாழ்தலே நம்முடைய முக்திக்கு வழியாக இருக்கும். இந்த தொகுப்பிற்கான கேள்வி: மலர்களில் பல விதங்கள் உண்டு. அதில் அனைத்து மலர்களையும் கொண்டு அனைத்து இறைவனையும் பூஜிக்க முடியாது. அதுபோன்றுதான் ஈசனை ஒரு மலரை கொண்டு பூஜிப்பது தவறாகவே கருதப்படுகின்றது. அந்த மலரின் பெயர் என்ன? அதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.